வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். அஹம் பிரம்மாஸ்மி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? பாலாவோட நான் கடவுள் படத்துல ஆர்யா சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு நம்மோட எபிசோடுக்கும் இந்த டைலாக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. Welcome to Sevichelvam podcast. சென்ற எபிசோட்ல நம்ம ஒரு முக்கியமான உண்மையை பார்த்தோம். ஜெகத் மித்யா. நாம் காணும் இந்த உலகம் நம் மனதின் ஒரு பிம்பம் மட்டுமே, வேறொன்றும் இல்லை. அதாவது ஒரு பொருளை நம்மோட விருப்பமோ அல்லது வெறுப்பின் வழியாகவோ தான் நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு போன எபிசோட்ல சொன்ன மாதிரி தண்ணீர் உண்மையானது மற்றும் சத்தியமானது. ஆனால் அது ஹாட் வாட்டரா கோல்டு வாட்டரா என்பது நம்ம உருவாக்குகிற ஒரு பிம்பம் தான். அதுதான் மாயான்னு சொல்றாரு ஆதிசங்கரர். உடனே நமக்கு ஒரு கேள்வி வரும், சரி அப்ப அந்த தண்ணீருக்கு ஆதாரமாக இருப்பது எது? What is the ultimate ரியாலிட்டின்னு தோணும் நமக்கு. அந்த அடிப்படை உண்மைதான் ஆதிசங்கரர் பிரம்மம்னு சொல்றார். அகம் பிரம்மாஸ்மில வருதே அந்த பிரம்மம் தான். இன்னைக்கு நம்ம தேடப்போவது அதை தான். கடவுள் வேறு, பிரம்மம் வேறா? பிரம்மம் என்பது ஒரு ஆளா அல்லது சக்தியா? வாருங்கள், ஆதிசங்கரோட பார்வையில அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். பிரம்மம் என்று சொன்ன உடனே நான்கு தலை கொண்ட பிரம்மான்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. வேதாந்தத்துல பிரம்மம் என்றால் எல்லையற்றது அல்லது பெரிதினும் பெரியது, த இன்ஃபைனட் ரியாலிட்டி என்று பொருள். சங்கரர் சொல்வது இதை தான், பிரம்ம சத்தியம், பிரம்மம் ஒன்றே நிலையான உண்மை. இதை விளக்க சங்கரர் ஒரு மிக எளிமையான ஆனால் ஆழமான ஒரு உதாரணத்தை தராரு. இப்போ நீங்க ஒரு நகை கடைக்கு போனீங்கன்னா அங்க வளையல் இருக்கும், செயின் இருக்கும், மோதிரம் இருக்கும். வளையல உருக்குனா அது செயினா மாறும், செயினை உருக்குனா அது மோதிரமா மாறும். இங்க வடிவம் மாறிக்கிட்டே இருக்கு, பெயர் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் இவை அனைத்தும் உள்ளே இருக்கும் தங்கம் மாறுமா? அது மாறாது. சங்கரர் இப்போ என்ன கேட்கிறாருன்னா, வளையல் என்பது உண்மையா அல்லது தங்கம் என்பது உண்மையா? வளையல் என்பது தற்காலிக வடிவம், ஆனால் தங்கம் என்பது அடிப்படை உண்மை. இதே போலதான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கும் மரம், செடி, கொடி, மிருகம், மனிதர்கள், கிரகங்கள் எல்லாம் அந்த நகைகளை போன்றவைதான். இவை அனைத்தும் உள்ளே இருக்கும் ஒரு அடிப்படை மூலப்பொருள், த ரா மெட்டீரியல், அதுதான் பிரம்மம்னு சொல்றார். சரி, அந்த பிரம்மம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்? அதற்கு வடிவம் இருக்கா? நிறம் இருக்கா? ஆதிசங்கரர் பிரம்மத்தை மூன்று வார்த்தைகள்ல விவரிக்கிறார். அதாவது சத், சித், அனந்த. இது பிரம்மத்தோட குணங்கள், அதாவது கேரக்டர்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றாக பார்ப்போம். சத், எது காலத்தால் அழியாததோ அதுவே சத். ஒரு பானை உடையும் போது பானை தான் உடைகிறதே தவிர அதிலிருந்து களிமண் அழிவதில்லை. அதை போலதான் பிரம்மம் என்பது இருப்பு, அது எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கிறது. சித், சித் என்றால் அறிவு அல்லது விழிப்புணர்வு. இப்பொழுது நீங்கள் என் குரலை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள், நான் கேட்கிறேன் என்று உங்களுக்கு தெரிகிறது இல்லையா? அந்த அறிவுதான் சித். மூன்றாவது ஆனந்தம். இது சாதாரணமான சந்தோஷம் இல்லை. ஒரு பொருளை அடைவதால் வரும் இன்பம் அது அழிந்துவிடும். ஆனால் பிரம்மம் என்பது காரணமே இல்லாத பேரானந்தம். இதுதான் பிரம்மத்தோட குணங்கள். சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? ஆதிசங்கரர் ஒரு அற்புதமான ஸ்லோகத்துல சொல்றார், சர்வம் கல்விதம் பிரம்மா, இங்கு இருப்பதெல்லாம் பிரம்மமே. எறும்பு முதல் யானை வரை அனைவர் உள்ளும் இருப்பது அந்த உயிர் சக்தி, கான்சியஸ்னஸ், அதுதான் பிரம்மம். நாய், பசு, யானை, படித்தவன், படிக்காதவன் என அனைவருள்ளும் இருப்பது ஒரே பிரம்மம்தான் என்று உணர்ந்தால் நாம் யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை, உயர்வு தாழ்வு பார்க்க வேண்டிய அவசியமில்லை. வேறு ஒருவருக்கு தீங்கு செய்தால் அது நமக்கே நாம் செய்து கொள்வது போலதான். ஏனென்றால் இருப்பதெல்லாம் ஒன்றுதானே, அதுதான் பிரம்மம். இறுதியா ஆதிசங்கரர் நமக்கு சொல்ற மகா வாக்கியம் ஒன்று இருக்கிறது. அதுதான் அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாகவே இருக்கிறேன். மிக ஆழமான இரண்டு சொல் கவிதை மாதிரி இருக்குல்ல. கடவுளை வானத்துல மட்டும் தேடாதீங்க, கோவில்ல மட்டும் தேடாதீங்க. உங்கள் இதயத்தின் ஆழத்தில் நான் நான் என்று துடித்து கொண்டிருக்கிறதே அந்த உயிர், அதுதான் பிரம்மம். இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்கும்போது ஒரு நிமிடம் சிந்திச்சு பாருங்க. உங்கள் உடைகள் மாறலாம், உங்கள் வயது மாறலாம், உங்கள் சிந்தனைகள் மாறலாம். ஆனால் மாறாமல் இருப்பதெல்லாம் கவனித்து கொண்டிருக்கும் அந்த நான் யார்? அந்த தேடல் உங்களை பிரம்மத்தை நோக்கி அழைத்து செல்லும்னு நினைக்கிறேன். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.